Hi friends, welcome to Yashikar. Agakalyanam நிறைய பேர் வந்து அப்டேட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. ஆல்ரெடி தெலுங்குல போகிற அதே சேம் வேர்ஷன் போயிட்டு இருக்கிறதுனால அப்டேட் கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எந்த ஒரு பிக்ஸுமே கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து அப்டேட்ஸும் கொடுக்க முடியலை. அப்கமிங் வந்து மேரேஜ் ட்ராக் வரப்போகுது. இந்த மேரேஜ் ட்ராக்குக்கு முன்னாடி இன்னும் ஒரு ஃபங்க்ஷனும் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளோட ஐஸ்வர்யா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹோல் ஃபேமிலியுமே ஏமாற்றிட்டு இருக்காங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் வந்து அவங்களோட மாமியார்னால வந்து உடைய போகுது. வீட்டில் வளகாப்பு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. மகாக்கு சுத்தமாக விருப்பம் இருக்காது. சொல்லிடு சொல்லிடுன்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க ஐஸ்வர்யா கிட்ட. ஆனால் உண்மையை சொல்லாமல் ஐஸ்வர்யா வந்து வளகாப்பு பண்ணிக்கிறதுக்காக வந்துடுவாங்க. சீமந்தத்துக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வந்து ஐஸ்வர்யாவோட மாமியாருக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும், ஐஸ்வர்யா ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படிங்கிற விஷயம். மாத்திரை வந்து கலந்து கொடுத்து ஐஸ்வர்யாவோட ப்ரெக்னன்சியை கலைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அந்த டாக்டர் வந்து சொல்லிடுவாங்க, அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இந்நேரம் கலைஞ்சிருக்கும், அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படிங்கிற விஷயத்த. அது தெரிஞ்ச உடனேவே ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கும்போதே அவங்களோட வயிற்றுல கட்டியிருக்க அந்த துணியை வந்து எடுத்து போட்டு அவங்களோட முகத்திரையை வந்து கிழிச்சிருவாங்க, ஐஸ்வர்யாவோட முகத்திரையை. இதில் ஐஸ்வர்யா வந்து அவங்க தப்பிக்கிறதுக்காக மகா மேலே பழிய போட்டுருவாங்க. மகா தான் இந்த மாதிரி சொல்ல சொன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்க சொன்னா அப்படின்னு மகா பக்கம் திருப்பி விட்டுருவாங்க. மகாவை பற்றி சூர்யா ரொம்பவே தப்பாக நினைப்பாரு. மகா கிட்ட பேசவும் மாட்டார். அப்கமிங் கொஞ்சம் சோகமான ட்ராக் இருக்குது. அதுக்கப்புறம் மேரேஜ் ட்ராக் அப்படின்ட்டு வரப்போகுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியலில். அப்கமிங் ஒரு பெரிய வெடிகுண்டு வெடிக்க போகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்ட்டு. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் நம்மளோட ஆஹா கல்யாணம் டீம் கிட்ட என்னன்னா, நல்லா பண்ணுறாங்க எல்லாமே, ஆனால் ஹீரோவோட காஸ்டியூம்லாம் தெலுங்கு அளவுக்கு இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடுறாங்க, தெலுங்குல இருக்கிற மாதிரி சூப்பராக இல்லையே அப்படின்ற மாதிரி தோணுது. ரீசெண்டாக ஒரு எபிசோட் கூட எல்லா வாழையில தரையில் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பிளேட்டு மாதிரி ஏதோ ஒன்று வச்சு சாப்பாடு கொடுத்து விடுறாங்க. இந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் ஒரு சில சீக்வன்ஸ் சே இதில் தெலுங்குல நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நானே ஃபீல் பண்ணிருக்கேன். கொஞ்சம் அதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி அதில் எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா இன்னுமே சூப்பர் ஹிட் ஆகும் சீரியல். ஹீரோ ரொம்ப பணக்கார வீட்டு பையன், அவரோட காஸ்டியூமில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணலாம்.